தூத்துக்குடி மாவட்டம் தொங்கிருவீங்க கேட்டீங்கன்னா கருணாநிதியின் முரட்டு பக்தர் என்று அறியப்பட்ட மரியாதைக்குரிய ஐயா பெரியசாமி அவருடைய தூத்துக்குடி பெரியசாமியுடைய அன்பு மகள் கீதா ஜீவன் பெரியசாமி, தூத்துக்குடியின் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர். அவங்க கீதா ஜீவனுடைய அணி ஒண்ணு. கீதா ஜீவனுடைய அணி ஒண்ணுன்னா அந்த பக்கம் கனிமொழி அணி ஒண்ணு. தூத்துக்குடியில கீதா ஜீவனும் கனிமொழி ஒன்னா கார்ல போறாங்க, ஒன்னா வர நினைக்கலாம். ஒரு கனிமொழி ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போயிட்டு, ஒரு மணல்ல நடந்து போறாங்க, ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போயிட்டு திரும்பி பின்னாடி தான் ஒரு மூணு அடி குழி இருக்கும். எது? கீதா ஜீவன் வெட்டின குழி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த அம்மாவுக்கும் அந்த அம்மாவுக்கும் போட்டி. அந்த பக்கம் கீதாஜீவனுடைய அன்பு தம்பி, உடன் பிறந்த தம்பி ஜெகன் ஒரு அணி. ஜெகனுக்கும் கீதாஜீவனுக்கும் அக்காவுக்கும் தம்பிக்கும் ஆகாது. அக்காவின் தம்பியுமே ஒரு அணியில் நினைக்க போறாங்க, தமிழ்நாட்டை இணைக்க போறாங்களாம். அது ஒரு பக்கம். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா மரியாதைக்குரிய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு அணி. அனிதா ராதாகிருஷ்ணன் கீதா ஜீவனுக்கும் ஆகாது. அனிதா ராதாகிருஷ்ணனுக்கும் கீதா ஜீவனுக்கும் ஆகாது. கீதா ஜீவனுக்கும் ஜெகனுக்கும் ஆகாது. கீதா ஜீவனுக்கும் கனிமொழிக்கும் ஆகாது. அந்த பக்கம் மாநில இளைஞரணி துணை செயலாளர், கடைசி வரைக்கும் துணை செயலாளர் தான் இருப்பாப்ல, ஜோயல், மதிமுக போனாப்ல ஜோயல், அவர் ஒரு அணி, அவர் உதயநிதி அணி. அப்புறம் அது அவர் ஒரு ரோல் ஒன்று இருக்குல்ல, சின்னவர் ரோல் சும்மா ஓட்டுவாரா, எல்லாருக்கும் அணி வச்சுக்காங்க, நமக்கு ஒரு அணியை போடுறான் அந்த ஊர்ல ஜோயல் அணி. ஜோயல் வந்து அனிதா கூட சேர்ந்துக்குவாப்புல, கனிமொழி கூட சேர மாட்டாரு, ஏன்னா சின்னவர் அணி அப்படிங்கிறதுனால. இப்படி பல அணிகளை கொண்டது தூத்துக்குடி மாவட்டம். இவங்க ஓ